இப்போ அங்க நடந்த நகர்மன்ற தேர்தல்ல ரெண்டு அணியும் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. சில இடங்கள்ல ஒட்டுமொத்த கூட்டணி வேற, ஆனா இவங்களுக்குள்ள மட்டும் தனியா ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. அது பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியதை நாம கண்கூடாக பார்க்க முடிஞ்சது. திடீர்னு அஜித் பவார் இந்த மாதிரி நான் இந்த கூட்டணியை விட்டு விலகவும் தயாருன்னு சொல்றாரு. அதுக்கிடையில இப்ப 3 நாளையில இந்த மாதிரி ஒரு அகோர விபத்து. இதே மாதிரி பல விதமான விபத்துகளை பார்க்கிறோம். பல நாடுகள்ல இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதையும் பார்க்கிறோம். அதனால அந்த சந்தேகம் என்பது இன்றைக்கு கொஞ்சம் கூட வலுவாகி இருக்கிறது. மம்தா பானர்ஜி அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கோரிக்கை நியாயம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு போகக்கூடிய திசையை பார்க்கும்போது உச்ச நீதிமன்றத்துல கூட நீதி கிடைக்குமா என்ற கேள்வி எழும்புகிறது.
There is no safety and security of the people of this country. Even the political leaders, I do not know what is the fate of the opposition political parties, but he was very much with the ruling party.
இயற்கை சூழல் சரியாக இல்லாத நேரத்துல ஹெலிகாப்டர்ல போக வச்சாங்க. ஹெலிகாப்டர் ஏன் தாழ்ந்து பிறந்தது, எப்படி விபத்து நடந்தது, அதுல இருந்த பிளாக் பாக்ஸ்ல என்னெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்குது, ஒண்ணுமே இன்னைக்கு வரைக்கும் வெளியே தெரியாது. ஒரு சிலர் தாய் கழகத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பேரு இவங்க எல்லாருமே காசுக்காக போனவங்க தானே. ஆளுங்கட்சியில கூட்டணியில இருக்கும்போது அதனால அவங்களுக்கு பலம் கிடைக்குதுன்னும் போது இவங்களெல்லாம் ஒரு கொள்கை அடிப்படையில போன கூட்டணியே கிடையாது, சந்தர்ப்பவாத கூட்டணியில போனவங்க. தங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்னு பார்ப்பாங்க. அஜித் பவாருக்கு பதிலாக எனக்கு ஒரு பதவி கிடைக்குமான்னு தேடக்கூடியவர்களும் அந்த கட்சிக்குள்ள இருப்பாங்க.
eTamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்று காலையில் வந்த ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி, ஒரு ஏர்கிராப்ட் மூலியமா வந்து மகாராஷ்டிராவினுடைய துணை முதலமைச்சர் திரு அஜித் பவார் அவர்கள் வந்து ஒரு அகால மரணம் அடைந்திருந்தாரு. இந்த மரணம் சம்பந்தமாக மம்தா பானர்ஜி சுப்ரீம் கோர்ட்டினுடைய மானிட்டரிங் செய்யக்கூடிய ஒரு கமிஷன் ஒன்று அமைக்கணும், இதுல மர்மம் இருக்கு, ஒரு சில நாட்களுக்கு முன்னதாகத்தான் அவர் பாஜக கூட்டணியில் இருக்கும் நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறினார். இப்படிப்பட்ட ஒரு விபரீத சம்பவம் நடந்திருக்கிறது. நிச்சயமாக ஒரு கமிஷன் நடக்கணும், ஒரு இன்வெஸ்டிகேஷன் வேணும், ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ எப்படி பாக்குறீங்க சார்?
இது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கு.
அஜித் பவாருடைய அரசியலே எப்பவுமே ஏற்றத்தாழ்வுகளோடு இருந்த அரசியல். அவர் அவருடைய மாமா சரத் பவாரோட தகராறு பண்ணிட்டு தனியா போனாரு. அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பிரதமரே அவருக்கு மேல மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாரு. 1000 கோடிக்கு மேல ஊழல் செய்திருக்கிறாருன்னு சொன்னாரு. ஆனா அவர் போய் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சதும் சரத்பவாருடைய கட்சியை ரெண்டாக உடைத்ததும் ஒரு பெரிய ஷாக்கா அந்த நேரத்துல பார்த்தோம். அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுக்கு பிறகு பாரதிய ஜனதா கூட்டணியில சேர்ந்த போது அவருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பும் கொடுத்து ஒரு குறைந்த காலகட்டத்துக்குள்ள அவருக்கு மேல இருந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கள் எல்லாமே வாபஸ் வாங்கப்பட்டு விட்டது. அப்பதான் இந்தியா முழுவதும் ஒயிட் வாஷிங் மெஷின் பிஜேபின்னு பேசினாங்க. பிஜேபிக்குள்ள போயாச்சுன்னாக்கி உடனே அவங்கள சலவை செய்து நல்லவராக்கிடுவாங்க அப்படின்னு. இப்போ சமீபத்துல அஜித் பவாருக்கும் சரத் பவாருக்கும் உள்ள உறவுகள்லயே நிறைய மாற்றம். அஜித் பவார் சரத் பவாருடைய குடும்ப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிடுறாரு, அதே மாதிரி சரத் பவார் கலந்துக்கிடுறாரு. இப்போ அங்க நடந்த நகர்மன்ற தேர்தல்ல ரெண்டு அணியும் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க சில இடங்கள்ல. ஒட்டுமொத்த கூட்டணி வேற, ஆனா இவங்களுக்குள்ள மட்டும் தனியா ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. அது பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியதை நாம கண்கூடாக பார்க்க முடிஞ்சது. திடீர்னு அஜித் பவார் இந்த மாதிரி நான் இந்த கூட்டணியை விட்டு விலகவும் தயாருன்னு சொல்றாரு. அதுக்கிடையில இப்ப 3 நாளையில இந்த மாதிரி ஒரு அகோர விபத்து. இந்த விபத்தை பற்றி ஒரு பெரிய ஆய்வு செய்யணும்னு கேட்டிருக்கிறது நியாயமானதா. இந்த பின்னணியில நாம கொஞ்சம் வரலாற்று கண்ணோட்டத்தோட பார்த்தோம்னு சொன்னா 2002ல ஒரு பெரிய குஜராத் கலவரம் நடந்தது. இன்னைக்கு வரைக்கும் அந்த ட்ரெயின்ல தீ வச்சது யாருன்னு கண்டுபிடிக்கப்படவும் இல்லை, யாருக்கு மேலேயும் நடவடிக்கை எடுக்கவும் படவும் இல்லை. ஆனா அது தொடர்ந்து நடந்த கலவரம் அரசால் தூண்டப்பட்ட கலவரம் என்று சொல்லி 2 IPS அதிகாரிகளே சொன்னாங்க, அவங்களுக்கு இன்னைக்கு அவங்க மேல வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் ஜெயிலே இருக்கார், சஞ்சய் பட். அந்த காலகட்டத்துல ஹரன் பண்டியா வழக்கு என்பது இப்ப நீங்க கொஞ்சம் பாத்தீங்கன்னா தெரியும். ஹரன் பண்டியா வந்து பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தலைவராக இருந்தவர், பிஜேபியினுடைய தலைவராக இருந்தவர். அவர் குஜராத் ரயட் பற்றி, அந்த கலவரம் பற்றி விமர்சனங்கள் வைத்தார். திடீர்னு ஒரு நாள் அவர் கார் ஆக்சிடென்ட்ல செத்து போறார். அப்பவே பல சந்தேகங்கள் கிளப்பப்பட்டது, இது விபத்து அல்ல, திட்டமிட்ட கொலை என்று. ஆனா ஆட்சியில அதிகாரத்துல இருக்கிறவங்க தப்பு செய்யும் போது கண்டுபிடிக்கிறது யாரு? பூனைக்கு மணி கட்டுறது யாருன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
இது ஒரு உதாரணம். ரெண்டாவது, இன்று வரைக்கும் பேசப்படக்கூடிய ஜஸ்டிஸ் லோயா மரணம். ஜஸ்டிஸ் லோயா வந்து அமித்ஷாவுக்கு எதிராக தீர்ப்பு எழுதியவர், வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்தவர், கேள்விகள் எழுப்பியவர். அவர் ஒரு விருந்துல கலந்துக்கிறாரு. அதுக்கு பிறகு ஒரு விருந்தினர் மாளிகையில தங்கியிருக்கிறாரு. ஒரு நீதிபதிக்கு எப்படியெல்லாம் ப்ரொடெக்ஷன் இருக்கும்னு நமக்கு தெரியும். காவலாட்கள் இருப்பாங்க, பெரிய பந்தோபஸ்து என்பது இருக்கும். அவர் ராத்திரி நீண்ட நேரம் மனைவியோட போன்ல பேசிட்டு இருக்கிறாரு. அப்போ அவரு எந்த உடல்நல குறைவை பற்றியும் அவர் சொல்லவே இல்லை. ஆனா காலையில பார்த்தா அவரு இறந்து கிடக்கிறார். அது சம்பந்தமாக நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டது, வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்குகள்லாம் இப்போ ஒன்றும் இல்லாம ஆயிப்போச்சு. அது ஒரு இயற்கை மரணம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இன்றைக்கும் அதை பற்றி சந்தேகங்களை வெளிநாட்டு ஊடகங்கள் உட்பட BBC உட்பட பற்றி கேள்விகள் எழுப்பி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி கனடாவில் இந்தியாவிலிருந்து சென்ற தீவிரவாதிகள் என்று சொல்லப்பட்ட சிலர் கனடா வச்சு கொலை செய்யப்பட்டார்கள். அப்போ கனடா அரசு இந்தியா தான் ஆள் வச்சு இவங்களை கொலை பண்ணது அப்படின்னு குற்றச்சாட்டை வைத்தார்கள். கொஞ்ச நாள் உறவுகள் ரொம்ப கசப்பாக இருந்தது. அப்புறம் படிப்படியா சரியாயி போச்சு.
உளவுத்துறையை டைரக்டா குற்றச்சாட்டு வைத்தது கனடா அன்னைக்கு. இன்றைக்கு பல இடங்களிலும் இந்தியாவினுடைய உளவுத்துறை, குறிப்பாக வெளிநாட்டு உளவுத்துறையாக இருக்கக்கூடிய ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங், இது போன்ற நடவடிக்கைகள்ல கூட ஈடுபடுவதாக சந்தேகங்கள் பலராலும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் இந்த விமான விபத்து நடந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் இதே மாதிரி குஜராத்ல இன்னொரு ஏர் இந்தியா விபத்து நடந்தது. அதுல வெளிநாட்டிலிருந்து வந்த பல பயணிகள் உட்பட இறந்து போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது அந்த விமானியினுடைய ஒரு கோளாறுன்ற மாதிரி சொல்றாங்களே தவிர, விமானத்துல ஓட்டக்கூடிய விமானிகளுடைய சங்கம் முழுமையாக மறைத்திருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்ததுன்னு நமக்கு கரெக்டா தெரியாது. இதே மாதிரி பல விமான விபத்துகளை பார்த்திருக்கிறோம். பல நாடுகள்ல இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதையும் பார்க்கிறோம். அதனால அந்த சந்தேகம் என்பது இன்றைக்கு கொஞ்சம் கூட வலுவாகி இருக்கிறது. மம்தா பானர்ஜி அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கோரிக்கை நியாயம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு போகக்கூடிய திசையை பார்க்கும்போது உச்ச நீதிமன்றத்துல கூட நீதி கிடைக்குமா என்ற கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. அப்போ யாரை வச்சு எப்படிப்பட்டவங்களை வச்சு விசாரணை செய்வது என்பது ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு. இன்றைக்கு வெளிநாட்டு உளவுத்துறை இந்தியாவுக்குள் செயல்படுகிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். அது இஸ்ரேலுடைய மொசாடாக இருக்கட்டும், அமெரிக்காவினுடைய உளவுத்துறையாக இருக்கட்டும், அவங்களுடைய ஆட்கள்லாம் இங்கே இருக்காங்க. அவங்களுக்கு இது பற்றி உள்ள தகவல்கள் ரொம்ப சீக்கிரமாக போய் சேரும். நான் ஒண்ணு ஞாபகப்படுத்த விரும்புறேன். திரு ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்ட போது ஆல் இந்தியா ரேடியோவோ எந்த தொலைக்காட்சியும் ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டார் என்று அறிவிப்பதற்கு முன்னாலேயே வெளிநாட்டிலிருந்து இரங்கல் செய்தி வந்துடுச்சு.
ஓ!
IMFல இருந்து இரங்கல் செய்தி வருது. நான் இது ஒரு புத்தகத்துல ஆதாரங்களோடு வெளியிட்டு இருக்கிறார்கள், பார்த்திருக்கிறேன். அதனால இதுல எல்லாம் நிறைய மர்மங்கள் இருக்குது, சூழ்ச்சிகள் இருக்கு, சதிகள் இருக்குது. இதை பற்றியெல்லாம் உண்மைகள்லாம் அவ்வளவு சீக்கிரமா தெரியுமா என்ற கேள்வியே இன்றைக்கு ஒரு பெரிய சவாலாகத்தான் நம்ம முன்னால நிக்குது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் வருத்தத்தகுந்ததாக இருக்கிறது, ஆச்சரியப்படக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு முன்னால இந்த மாதிரி நம்ம நாட்டுக்குள்ள சந்தேகங்கள் எழும்பியதில்லை. இப்போ சமீப காலத்துல பல சந்தேகங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமாக பார்க்க முடியும்.
சார், இப்ப இது வந்து கான்ஸ்பிரன்சி தியரி அப்படின்னு பாஜக தரப்புல சொல்லப்படாதா? ஏன்னா இப்போ கரூர் சம்பவம் இது வந்து ஒரு விபத்து அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன் வச்சோம். ஆனா கான்ஸ்பிரன்சி தியரிஸ் வந்து ஒண்ணு உண்டு பண்ணுச்சு, திமுக தான் காரணம், காவல்துறை தான் காரணம் அப்படின்னு சொல்லி. இப்போ இங்க இப்ப நம்ம இப்ப இந்த ஏர்கிராப்டை பாக்குறோம். இதற்கு முன்னாடி எத்தனையோ சம்பவம் நடந்திருக்கு இல்லையா? இப்ப பிபின் ராவத் அவர்கள் முன்னாள் முப்படைகளின் தளபதியாக இருந்தவர். இதே தமிழகத்தில் தான், நீலகிரியில் தான் அவர் வந்து இது போல ஒரு கிராஷ் ஏற்பட்டு ஒரு அகால மரணம் அடைந்தார். ஆந்திராவினுடைய முன்னாள் முதலமைச்சர் ராஜசேகர் ரெட்டி அவர்கள் முதல்வராக இருந்தபோதே இப்படிதான் மரணித்தார். அப்போ அது ஒரு விபத்தா நம்ம பார்த்ததுன்னா கடந்து போகணும். அப்ப எதிர்கட்சிகள் பாஜக மீது களங்கம் சுமத்துவதற்காக இப்படிப்பட்ட ஒரு பொய் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள் என்று தானே அவர்கள் தரப்புல கூறப்படும்.
திரு பிபின் ராவத்தினுடைய மரணம் கூட இன்னைக்கு வரைக்கும் சந்தேகத்துலதான் இருக்கு. வெளிநாட்டு ஊடகங்களில் வெளியான சில வீடியோக்களை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு முப்படை தளபதி ஏராளமான செக்யூரிட்டியோட இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு எப்படி ஒரு இயற்கை சூழல் சரியாக இல்லாத நேரத்துல ஹெலிகாப்டர்ல போக வச்சாங்க? ஹெலிகாப்டர் ஏன் தாழ்ந்து பிறந்தது? எப்படி விபத்து நடந்தது? அதுல இருந்த பிளாக் பாக்ஸ்ல என்னெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்குது? ஒண்ணுமே இன்னைக்கு வரைக்கும் வெளியே தெரியாது. ஸோ அதனால எதையுமே இன்னைக்கு அப்படி வெளியில சொல்றதை வச்சு மட்டும் எடுத்துக்கொள்ள முடியாத சூழல் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு சர்வதேசத்துல இருக்கிற அளவுல இருக்கக்கூடிய உளவுத்துறை செயல்பாடுகள் இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை நம்ம கண்கூடா பார்க்கணும். இஸ்ரேல்ல காசா மீது நடத்திய படுகொலையின் போது ஒரு இஸ்லாமிய மருத்துவர், காசா பகுதியில மருத்துவ சேவை செய்து கொண்டிருந்தவர், அவரு வேலை செய்து கொண்டிருந்த ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போகும்போது அவரை ஒரு சிறிய ட்ரோன் பின்தொடர்கிறது. வீட்டுக்குள்ள போனதும் அவர் எப்ப அவங்களுடைய உணவு சாப்பிடக்கூடிய டேபிள்ல உட்கார்ந்திருந்து குழந்தைகளோடு மனைவியோடு உட்கார்ந்தாரோ அந்த நேரம் ட்ரோன் வெடிக்கிறது, எல்லாரும் இறந்து போகிறார்கள். அந்த அளவுக்கு துல்லியமாக தாக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் இன்னைக்கு வந்துடுச்சு. தான் நம்ம ஈரான்ல பார்த்தோம், ராணுவ தளபதிகள், அதே மாதிரி நியூக்ளியர் சயின்டிஸ்ட்னு சொல்லக்கூடிய அணு சக்தி துறையில் வேலை செய்து கொண்டிருந்த மிகப்பெரிய விஞ்ஞானிகள் துல்லியமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்படி ஒண்ணுமே நடக்காதுன்னு நம்ம முழுமையாக நம்ப முடியாது. சீசர் மனைவி சந்தேகத்துக்கு அப்புறப்பட்டவராக இருக்கணும்னு ஒரு பழமொழி உண்டு. இப்ப அதே மாதிரி இன்றைக்கு சந்தேகம் போது அந்த சந்தேகங்களுக்கு தகுந்த விளக்கங்களையும் சரியான தீர்வுகளையும் சரியான புள்ளி விவரங்களையும் கொடுப்பது இதே அரசாங்கம், இதுக்கு முன்னால ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு சூழல்கள்ல மற்ற கட்சிகள் ஆட்சி செய்யும் போது எப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்காங்கன்றதையும் சேர்த்து பார்க்கணும்.
சார், இப்போ
அதனால அது எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு
இந்த அஜித் பவார் அவருடைய இந்த அகால மரணத்தினால மகாராஷ்டிரா அரசியல்ல ஏதேனும் வந்து பெரும் திருப்பமும் பெரும் மாற்றமும் ஏற்பட்டிருக்கிறதா?
கண்டினியூ பண்ணு.
அவர்கள் ஆதரவு எம்எல்ஏக்களும் கணிசமா இருக்காங்க, எம்பிக்களும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப அவர்கள் எல்லாம் எங்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு? பாஜக தன்வசப்படுத்தி விடுமா, அல்லது சரத் பவாரோட தாய் கழகத்தோடு அவர்கள் இணைந்து விடுவார்களா?
ஒரு சிலர் தாய் கழகத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பேரு இவங்க எல்லாருமே காசுக்காக போனவங்க தானே. ஆளுங்கட்சியில கூட்டணியில இருக்கும்போது அதனால அவங்களுக்கு பலம் கிடைக்குதுன்னும் போது இவங்களெல்லாம் ஒரு கொள்கை அடிப்படையில போன கூட்டணியே கிடையாது, சந்தர்ப்பவாத கூட்டணியில போனவங்க. தங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்னு பார்ப்பாங்க. அஜித் பவாருக்கு பதிலாக எனக்கு ஒரு பதவி கிடைக்குமான்னு தேடக்கூடியவர்களும் அந்த கட்சிக்குள்ள இருப்பாங்க. அதனால அது வந்து ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கி விடும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ஆனா சார், இப்போ ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட இது பண்றாங்க. இப்ப மகாராஷ்டிராவுல எப்படி அதை பார்க்கறாங்க? அந்த மக்களும் வந்து முதலமைச்சர் ஃபட்னாவிஸ் எப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்களா? அந்த நாட்டு மக்களினுடைய ஒரு பிரஜையாகத்தான், ஒரு பிரதிநிதியாகத்தான் அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அவரும் துணை முதலமைச்சரா ஆயிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த மகாராஷ்டிரா மக்களுடைய நிலையும் என்னவா இருக்கும் சார்?
இல்ல, மகாராஷ்டிராவுல சரத்பவார் ரொம்ப மரியாதை மிக்க ஒரு தலைவராக இன்னைக்கு இருக்கிறார். இன்னொரு பக்கத்துல சிவசேனா ஒரு வலுவான கட்சியாக இருந்தது. இன்னைக்கு அதை உடைச்சுதான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்றதை நம்ம பார்த்திருக்கோம். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்தவரையில மராட்டியர் என்ற உணர்வு ரொம்ப அதிகமாக உள்ளவங்க. இப்போ இதுல என்ன நடந்திருக்குதுன்றது உண்மைகள் வெளிவராத வரைக்கும் பெரிய திருப்பங்கள் வராது. சலனங்கள் தெரிகிறது. இன்னும் கொஞ்சம் கூட பொறுத்திருந்து பார்த்தோம்னு சொன்னோம்னா தான் முழுமையான தகவல்கள் கிடைக்கும். எதிர்வினைகள் என்ன நடக்க போகுதுன்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.